கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம இருபதாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். தாவீது அவர் யுத்தத்திற்கு போகும் பொழுது அவர் பாடின சங்கீதம். இந்த சங்கீதத்தின் மைய வார்த்தை ஜெபத்தை குறிக்கிறது. இதில் மொத்தம் ஒன்பது வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். தாவீது சொல்லுகிறார், அவர்கள் எல்லாரும் முறிந்து விழுந்தார்கள், ஆனால் நானோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறேன். யார் எழுந்து நிமிர்ந்து நிற்பார் என்று வேதத்தில் பார்த்தோமேயானால், ஜெபிக்கிறவர்கள் தான் எழுந்து நிமிர்ந்து நிற்க முடியும். ஜெபிக்கிறவர்கள் தான் எல்லாவற்றையும் தைரியமாய் செய்ய முடியும். ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. நம்மளுடைய தலை உயர்த்தப்பட்டது போல் இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எழுந்து நிற்பது போல இருக்கிறது. அப்படிப்பட்டதான அனுபவங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வேதத்துல கூட அன்னாள் என்ற சகோதரிக்கு ஆண்டவர் அருமையாய் பதில் கொடுத்தார். அவள் கண்ணீரை கண்டு அவள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பதில் கொடுத்தார். அவள் குழந்தை இல்லாத மலடியாய் இருந்தாள். அவள் ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாள். ஆண்டவர் அவளுக்கு அற்புதத்தை செய்கிறார். அவர் அன்னாளுக்கு சாமுவேல் என்ற ஒரு அழகான மகனை தருகிறார். சாமுவேலுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நான்கு விதமான அற்புதங்களை செய்கிறார். முதலாவது, அவர் ஆண்டவரால அபிஷேகம் பண்ணப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடைசி நியாயாதிபதி. இரண்டாவது, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஆசாரியராய் இருந்தார். அது மாத்திரமல்ல, அவர்தான் தேவனுடைய தீர்க்கதரிசி என்று தான் முதல் பெயெர்செபா மட்டும் பேசப்பட்டது. அவர் ஒரு ராஜாவும் கூடயாய் இருந்தார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அன்னாளுடைய அவமானமும் நிந்தையும் மாற்றப்பட்டது நிமித்தமாக ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரத்துல முதல் வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது அவள் அழகாய் ஆண்டவரை துதிக்கிறாள். என்னுடைய இருதயம் இப்பொழுது ஆண்டவருக்குள்ள களி கூறுகிறது. ஆண்டவர் என் கொம்பை உயர்த்தினார். என் பகைஞர் மேல ஏன் வாய் இப்போ திறக்க போகிறது? ஏனென்றால் ஒரு காலத்தில் அவர்கள் எல்லாரும் என்னை நிந்தித்து அவமானப்படுத்தினார்கள். அவளுடைய சக்காலத்தி அவளை மனமடிவாக்கி கொண்டிருந்தாள் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ என்னுடைய பகைஞர்கள் மேல ஏன் வாய் திறக்க பொழுது? ஏனென்றால் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு எனக்கு அற்புதத்தை செய்தார். என் தலை நிமிர்ந்து இருக்கிறது என்று அவள் சொல்லுகிறார். நாலாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறாள், பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைக்கட்டப்பட்டார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதே போன்ற சூழ்நிலையில இன்றைக்கு நீங்க கடந்து கொண்டு வந்திருக்கீங்களா? ஜெபியுங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய பாதத்துல விழுந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்வில இருக்கிற நிந்தனைகளையும் அவமானங்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் முன்பதாகவும் உங்களுடைய தலையை உயர்த்துவார். நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம். உங்களுடைய எதிரிகள் விழுந்து கிடக்கும் பொழுது நீங்கள் தைரியமாய் நிமிர்ந்து நிற்க முடியும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அன்னாளுடைய தலை உயர்த்தப்பட்டது, அவளுடைய கொம்பு உயர்த்தப்பட்டது என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலையில கடந்து வந்திருந்தாலும் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல பயபக்தியோடும் உண்மையோடும் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் ஜெபங்களை கேட்டு உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றுவது அவருக்கு வல்லமை உடையவராய் இருக்கிறார். அதேதான் அவர் தாவீதினுடைய வாழ்க்கையிலும் செய்தார், அன்னாளுடைய வாழ்க்கையிலும் செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் செய்வார். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் ஜெபிக்கிறவர்களுடைய தலை உயர்த்தப்படுகிறதப்பா. அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. அவர்களுடைய தலை உயர்த்தப்படட்டும். எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டார்களோ அதே இடத்துல அவர்களுடைய தலை உயர்த்தப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. எந்த இடத்துல தலை குனிந்து நின்றார்களோ அந்த இடத்துல அவர்களுடைய தலை உயர்த்தப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அவர்களுடைய பலவான்களுடைய அம்பு முறிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு அவர்களுடைய தலை உயர்த்தப்படட்டும். தைரியமாய் எழுந்து நிற்பார்கள் என்று நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த இடத்துல உங்களுடைய தலைகள் குனியப்பட்டதோ இன்றைக்கு அந்த இடத்திலேயே ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். அன்னாளின் கொம்பு உயர்த்தப்பட்டது போல ஆண்டவர் உங்களுடைய கொம்பை உயர்த்துவார். நீங்கள் தைரியமாய் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.